நம்மெல்லாம் அறிந்த நன்கு தெரிந்து வைத்திருக்கிற அடிக்கடி ஓதப்படுகிற ஓதுகிற ஒரு சூறான் யாசீனுக்கு கல்புல் குரான் குரானுடைய ஹார்ட் அப்படின்னு ஒரு பேர் உண்டு திருக்குரானுடைய இதயம் சூறாய் ஆசின் சூராயாசினுடைய துவக்கத்தில் இருந்து கடைசி வரைக்கும் துன்யா சொல்லப்பட்டிருக்கிறது மன்னரை சொல்லப்பட்டிருக்கிறது மருமையினுடைய முழு டைம் டேபிள் சொல்லப்பட்டிருக்கிறது இது எல்லாமே யாசீனுக்குள்ளே பொருந்தி இருக்கிற காரணத்தால் ஒரு வசனம் மாத்திரம் இன்றைக்கு நம்முடைய சிந்தனைக்கு எடுத்துக்கொள்வோம் இந்த வசனம் யதார்த்தத்தை பேசுகிற வசனம் நாம் யாருக்கு வயசு கொடுக்கிறோமோ வயசு கூட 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 உடல் அமைப்புல தலகிலாக அப்படியே மாத்திருவோங்களாம் குழந்தையில இருந்து நேர போய் கிழவர் போது மீண்டும் குழந்தை ஆயிடுறாங்க அதைத்தான் சொல்றான் யாருக்கு ஆயுள் கொடுக்கிறோமோ அவர்களுக்கு நுணக்கி ஹல்க் உடல் அமைப்புல அப்படியே தலைகீழ மாறுறதுன்னு பேரு கிழவன் குழந்தையாகி விடுவார் மராக நம்முடைய ஸ்டேஜ் நிறைய ஸ்டேஜ் நமக்கு ஸ்டேஜ்க்கு பேரு நாம் இல்லை அப்படிங்கிறது ஒரு ஸ்டேஜ் அப்படிதான் எழுதுறாங்க ஷை கூரா கூறப்படுகிற சுட்டிக்காட்டப்படுகிற ஒரு பொருளாக நாம் இல்லை என்பது முதல் பருவம் ரெண்டாவது பருவம் மண்ணு மண்ணுல இருந்தா எல்லாம் வந்ததுனால மூணாவது பருவம் இந்திரியம் ஒவ்வொரு ஸ்டேஜர் இந்திரியம் நாலாவது வயிற்றுக்குள்ளே அலகா இரத்த கட்டி அஞ்சாவது மூதுகா சதை பிண்டம் இந்த சதை பிண்டம் கொஞ்ச நாள் தங்கு அதுக்கப்புறம் ஆறாவது வெளியே வருகிற குழந்தை ஏழாவது வாலிபம் எட்டாவது முதுமை ஒன்பதாவது அந்த முதுமையிலையும் ரொம்ப முத்தருது அறுதல் உமர் அதாவது குடுகுடு கிழவன் அப்படின்னு சொல்றவல்ல அது ஒன்பதாவது தன் தேவையை தான் செய்ய முடியாத பருவம் பத்தாவது மரணம் இப்படிக்கத்தில் இருந்து கடைசி வரை மனிதனுடைய இந்த பருவங்களை இந்த ஸ்டேஜ்களை குரான்ல அல்லாஹ் சொல்றான் யாருக்கெல்லாம் வயசு கூடிட்டே போகுதோ தலைகீழ் மாற்றம் கடைசியில உண்டாகும் அதனாலதான் ரொம்ப வயசானவங்க வந்து அது செகண்ட் சைல்டுன்னு பேர் இரண்டாவது குழந்தை பருவம் மனிதனுடைய வாழ்க்கையை அல்லாஹ் அமைத்திருக்கிறது வந்து எப்படின்னா இந்த மலை ஏறுற மாதிரி உனக்கு கீசி கல்குங்கிற வார்த்தையினுடைய தப்சீரில் அதை எழுதுறாங்க மலை ஏறுற மாதிரி மலைக்கு கீழே நிற்கும் போது நம்ம குழந்தை அப்படியே குழந்தை ஏறுது ஏறி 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 மேலே முப்பத்தி மூணாவது வயசுல அங்க ஸ்டாப் ஆகும் முப்பத்தி மூணாவது வயசு இந்த ஏறுறது நிக்கிற இடம் அதுக்கப்புறம் ஒரு ஏழு வருஷம் முப்பத்தி மூணு டு ஏழு நாற்பது வயசு வைங்க அது வரைக்கும் உள்ள பருவம் தங்குற பருவம் நாற்பது ஆயிடுச்சு அதுக்கு மேலே இல்லை சிகரத்துக்கு போயாச்சு இப்ப நாற்பதுல இருந்து திரும்ப இறங்கி வருவான் மனிதன் இறங்கி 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 மழை அடிவாரத்துக்கு வந்துடுவான் வந்துருவான் அவ வரும்போது எகைன் குழந்தையா மாறிடுவான் மலை ஏறி இறங்குவதை போன்று மனிதனுடைய ஆயுள் இவன் குழந்தையாக இருக்கிற போது ஏற வேண்டும் என்று ஏறுகிறான் ஏறி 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 போய் அதனுடைய உச்சி தெரிஞ்சுக்கணும் நாற்பதுக்கு மேல வளர்ச்சிகள் கிடையாது நாற்பதுக்கு மேல் உடல் சார்ந்து இறைவன் வைத்திருக்கக்கூடிய எல்லா உறுப்புகளும் அதற்கு பிறகு அவரவர் லைஃப் ஸ்டைலுக்கு ஏற்ற மாதிரி அது வந்து இதாக ஆரம்பிக்கும் எக்ஸ்பிரியை நோக்கி அது நகரும் நாற்பதுக்கு அப்புறம் நாற்பதுக்கு அப்புறம் வளர்ச்சி கிடையாது நாற்பது என்பதுதான் வளரும் பருவத்தின் உச்சம் தான் நபி பட்டம் எல்லாம் நாற்பது வயதுல கொடுக்கப்பட்டது குரான்ல அந்த பருவத்துக்கு அசத்து நல்லா சொல்றான் சரியான பருவம் மிக நடுத்தரமான பருவம் எதையும் சிந்திக்கிற தெளிவு இருக்கக்கூடிய பருவம் முன்னாடியும் விளையாட்டு இருக்கும் பின்னாடி ரொம்ப பலவீனம் இருக்கும் நாற்பது நிறைய நபிர்களுக்கு வயது நாற்பது இப்ப மலை ஏறுவதை போல ஏறி ஏறி போனா நாற்பதுங்கிறது சிகரம் அதுக்கப்புறம் வளர வாய்ப்பு இல்லை எனவே இறங்கி வர வேண்டும் இறங்க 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 கீழே வந்து விழுகும் போது குழந்தை அளவுக்கு மாறிவிடுவான் முத்தி போன வயது என்பது இரண்டாம் குழந்தை பருவம் அப்படின்னு சொல்றோம் இதுல ரசூலுல்லா செல்லந்தாகு அணிக செல்லும் இந்த அறுபதை தாண்டி ரொம்ப முத்தி போற வயசு இருக்கல்ல குடுகுடு கிழவன் குடுகுடு கிழவின்னு சொல்றோம்ல தன் வேலையை தான் செய்ய முடியாத பருவம் அதுக்கு பேர் அருதலுள் ஒமுர் அப்படின்னு குரான்ல ரெண்டு இடத்துல இந்த வார்த்தை வருது அதுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா இழிவான வயசு அப்படின்னு அர்த்தமா அது என்ன வயசுல இழிவான வயசு இருக்கா ஆமா ரொம்ப தன்னால் எதுவுமே முடியாது அடுத்தவங்களை சார்ந்துதான் வாழ்க்கை ஒரு கட்டத்துக்கு மேல அவரு வந்து யாராவது தாங்கணும் அவரு டிபெண்டட் ஆயிடுவார் சார்ந்து சார்ந்துதான் இருப்பார் அவர்னால பேலன்ஸா தனியாகலாம் அவர்னால இருக்க முடியாது அந்த வயசு வருவதை மட்டும் யாருதான் என்னான்னு பாதுகாப்பு தேடுகிறேன்னு துவா செஞ்சிட்டாங்க தான் வந்து நூறு ஆயுசுன்னு கேட்டுட்டு இருக்கிறோம் அப்படியே பழக்கம் ஆயிடுச்சு எதிரில வந்த உடனே உனக்கு நூறு ஆயுசு அப்படியே சொல்லியே பழகிட்டோம் சுல்சல்லி சொல்லும் இந்த நூறு இரநூறு நூத்தி ஐம்பதுன்னு பிக்சிங் எல்லாம் இல்லை எந்த இடத்துல ஆயுள் இழிவாகுமோ எந்த இடத்துல ஆயுள் மோசமாகுமோ அந்த வரைக்கும் என்னை வைக்காத அதான் உண்மை இன்னி அழுது வீக்கம் அறுதலில் அறுதலில் உமர்ன்னு கேவல வயசை விட்டும் யாரு தான் நான் பாதுகாப்ப தேடுறேன் அறுபதுக்கு மேல என்ன ஆகும்னா தாண்ட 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 நாம பலவீனத்தை நோக்கி போய்கொண்டே இருப்போம் பலவீனத்தினுடைய உச்ச கட்டத்துக்கு போகும் அதனாலதான் பெருமானார் சல்லா அல்லி செல்லமை அறுபத்தி மூன்றுல அல்லா அழைத்துக் கொள்ளுகிறார் அறுபத்தி மூணு தாண்டி ரசூசல்லா அல்லி செல்லம் பெறுதை சார்ந்திருக்கிற வயசு வரையும் ரசூல் இல்லை ஆச்சரியம் என்னன்னா அபுவுக்கு இருந்தான்னு அறுபத்தி மூணு உமரதிலான்னு அறுபத்தி மூணு மூணு பேரும் அறுபத்தி மூணு மூணு பேரும் ஒன்னா அடங்கியிருக்காங்க ஒரு அறைக்குள்ள அல்லாஹ் அவர்களை எல்லாருமே அறுபத்தி மூணுல அவர்களை அழைத்துக் கொள்வதை பார்க்கிறோம் என்னன்னா நம்ம சாதா இதுல சொன்ன தள்ளாடும் பருவம் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம் நம்மளால முடியலை அப்படிங்கிற மாதிரி அந்த பருவத்தை மட்டும்தான் பெருமனார் செல்லாட்டி செல்லும் அவர்கள் துவா செய்கிறார்கள் அந்த பருவத்துக்கு போகும்போது ரொம்ப ரொம்ப கஷ்டமாயிருது குழந்தை மாதிரி ஆயிரும் நுணக்கி சுகும் நுணக்கி சுகும்னா தலைகீழ மாறுறது குழந்தையா மாறிடுவான் ரொம்ப வயசான பெட்ரிட்டன் ஆகிட்ட நம்ம வயசானவங்களையும் குழந்தையும் ரெண்டும் ஒன்னா இருக்கும் அவங்களுக்கு இன்னும் முளைக்கவே இல்லை எனவே குழந்தைக்கு பல் வரல இவருக்கு வந்து எல்லாம் போச்சு அதுக்கப்புறம் பல் இல்லை ரெண்டுமே பக்க வாய் தான் ஆனா உண்டு பெருமைகள் பார்க்குறான் குழந்தை பேச்சு புரிஞ்சுக்கிறது கஷ்டம் அது ஏதாவது தட்டு தடுமாறி தான் பேசும் பெரியவங்க பேச்சும் தட்டு தடுமாறி பேசுற சூழ்நிலைக்கு வந்துடும் அதனாலதான் அது செகண்ட் சைல்டுஹுட்டுங்கிறோம் நிறைய ஒற்றுமைகளை சொல்லிட்டே போலாம் பெரியவங்க குழந்தைய பொறுத்தவரை எப்பவுமே குழந்தைக்கு யாராவது ஒருத்தர் உதவி செய்யணும் ஊட்டணும் கழுவணும் துடைக்கணும் துணிமாத்தணும் இதெல்லாம் ஒரு குழந்தைக்கானது பெரியவங்களுக்கும் ஒரு கட்டத்துக்கு மேல இதையெல்லாம் செய்யணும் குழந்த காரணம் இல்லாமல் எதையாவது செய்யும் அதுக்கு வேணும்னா நாம குறும்புன்னு பேர் சொல்லலாம் நல்ல சேட்டை செய்யலாம் அப்படின்னு சொல்லுவோம் ஆனா பெரியவங்களும் காரணம் இல்லாம எதையாவது செய்வாங்க அதை சகிச்சுக்கிற மனோபாவம் வீட்டுல உள்ளவங்களுக்கு வேணும் அதுக்கு பேரு குறும்பு கிடையாது குழந்தை செய்யும் போதுதான் அதுக்கு பேர் குறும்பு சேட்டை அது வயசானவங்க செய்கிற போது அந்த வயசனுடைய தன்மையான ரெண்டு பேர்த்துட்டையுமே இந்த தன்மை இருக்கும் குழந்தைக்கு எப்பவுமே ஆடை அரைகுறையாக இருப்பது குறை அல்ல ஒரு குழந்தைக்கு அரைகுறையா ட்ரெஸ் போட்டிருக்காது அந்த மாதிரி போட்டிருந்து சொல்ல போன குழந்தைக்கு அது கூட ஒரு அழகுதான் ஒரு குழந்தையை ட்ரெஸ்ஸ வந்து கம்மியா இருக்குதுங்கிறதுனால குழந்தையை யாரும் குறைபட்டுக்க மாட்டாங்க பெரியவர்களும் ஒரு கட்டத்திற்கு மேல் படுக்கையில வீழ்கிற போது அவர்களின் ஆடைகளும் அலங்கோலமாகலாம் ஒரு குழந்தையை சகிப்பது போன்று இவர்களையும் சகித்தாக வேண்டும் ஒரு குழந்தை எழுந்து நடக்க துவங்குகிற போது நடக்க முடியாது விழுந்து விழுந்து எழுவோ எழும் ஒரு கட்டத்தில் வயதானவர்கள் தானாக ஆங்காங்கே விழுந்து விழுந்து அவர்களும் தடிக்கு விழுந்து எழும் சூழ்நிலை அவர்களுக்கு உருவாகும் இது எல்லாமே வந்து ஒரு இரண்டாவது குழந்தை பருவம் ஒரு இரண்டாவது குழந்தை பருவத்தை தான் நல்லா யாருக்கு ஆயுள் கொடுக்கிறோமோ தலைகீழ மாத்திருவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க இந்த ரெண்டாம் குழந்தை பருவங்கிற அளவுக்கு அறுபதை தாண்டினவங்க எங்க இருந்தாலும் சரி எந்த வீட்டுல இருந்தாலும் சரி அந்த வீடு அவர்களை நல்லா பராமரிக்கணும் இல்லைன்னா பராமரிக்காதவங்களுடைய வருங்காலம் நல்லா இருக்காது மிரட்டலுக்காக சொல்லலை இது சரியத்தினுடைய யதார்த்தம் இது யதார்த்தம் பெற்றோர்களை நல்லா பொதுவாகவே உள்ளது இருபது வயசு பையனா இருந்தாலும் அம்மா நல்லா பார்த்துக்கணும் முப்பது வயசு அம்மாவுக்கோ அத்தாவுக்கோ நாற்பது வயசு ஐம்பது வயசே இருக்கலாம் ஆனா நல்லா சொல்றது என்ன தெரியுமா இந்த கல் கிபர அகுமா கிலாகுமா பெற்றோர்ல ரெண்டு பேரும் ரெண்டு பேரில் ஒருவரும் முதுமையை எட்டிவிட்டால் அதை கரெக்டாக அல்ல மென்ஷன் பண்ணுறான் பொதுவாக பெற்றோர்களை பாருங்கன்னு சொல்லலை நீங்கள் பெற்றோர்களை நல்லா கவனிச்சுங்க கவனிச்சு தான் ஆகணும் எல்லாருமே எல்லா வயசுலையுமே ஆனால் கரெக்டாக குறிப்பிடுறான் முதுமையை அடைந்து விட்டால் நாலு வாசகம் வருது முதுமையை அடைஞ்சதுக்கு அப்புறம் சீன்னு சொல்லாத இந்த முதுமைக்கு அப்புறம் தான் அந்த சீங்கிற வாக்கியம் வருது குரான்ல கிபர அழகுமா உ கிலாகுமா பல தகுல்லகுமா உ சீன்னு சொல்லாத விரட்டாத இங்க போ அங்க போ அப்படி உட்காரு இந்த மாதிரி விரட்டாத அவ்வளவு வயசான உங்கள்கிட்ட பேசும்போது சங்கையான வார்த்தை தான் பேசணும் வார்த்தை பேசுற வார்த்தை சங்கையான வார்த்தையா பேசணும் அலிறுதி எல்லா அன்பு சொன்னதாக ஒரு அறிவிப்பு இருக்கிறது சட்டையை எடுத்து ஒதரும் போது தூசி தகப்பனார் மேலேயோ தாயார் மேலேயோ வயசானவங்க மேல தூசி பட்டுச்சுன்னா கூட நீ பதில் சொல்லணும்பாங்க வயசு ஆக ஆக அவ்வளவு சங்கையான வார்த்தைகள் மட்டும் தான் பேச வேண்டும் கடைசி நாலாவது அல்ல சொல்றான் சீனு சொல்ல வேணும் விரட்ட வேணும் சங்கையான வார்த்தை பேசுங்க அதுக்கப்புறம் சொல்றான் பூரா இரக்கத்தையும் அவங்கள்ட்ட காட்டு உன்னுடைய இரக்கம் என்கிற கிருமை என்கிற இறக்கையை அவர்களுக்கு நீ விரித்து வை நீ தாழ்த்து அப்படின்னா என்ன அர்த்தம் எவ்வளவு ரத்மத்து செய்ய முடியுமோ அவ்வளவு ரத்மத்தோட அணு சும்மா தோனா தோணான்னு பேசாதீங்கன்னு ஆரம்பிக்கவே கூடாது முதல்ல இந்த வார்த்தையே தப்பு நம்ம வந்து பேச ஆரம்பிச்ச உடனே அப்படிதான் இது பண்றோம் எப்பப்பா பார்த்தாலும் புலம்புறீங்க துணு துணும் காத்தீங்க சும்மா இருங்க ஏன் இப்படி பேசிக்கிட்டே இருக்கீங்க இப்படி எல்லாம் சொல்றமா இல்லையா மிகப்பெரிய தவறு அல்ல இந்த நாலு உத்தரவையுமே முதல் வார்த்தை என்ன சொல்றா தெரியுமா பெற்றோரில் இருவரோ அல்லது இருவரில் ஒருவரோ முதுமையை அடைந்து விட்டால் அதுக்கப்புறம் நீங்க இப்படி எல்லாம் பேண வேண்டும் என்று சொல்லுகிறாங்க அந்த தள்ளாடுற வயசுக்கு வந்து ரசூத் சல்லா அலிசல்ல ஏன் துவா செஞ்சாங்க எண்பது வயசு தொண்ணூறு வயசு வரைக்கும் இருந்தா என்ன அவங்க அந்த மாதிரி துவா செஞ்சிருக்கலாம்ல அவங்க என்ன கேட்டாங்கன்னா நம்பர் சொல்லலை எத்தனை வயசுன்னு அந்த பிகர்லாம் சொல்லல மோசமான வயசு வரைக்கும் என்னையும் வைக்காத இந்த எண்பது தொண்ணூறு அப்படி இப்படின்ட்டு போகும்போது என்ன ஆகுன்னா ஒரு கட்டத்தில் தள்ளாட்டம் தடுமாற்றம் நினைவு வேதளிப்பல் அடுத்தவங்களை சார்ந்து இருக்கிறது சுய தேவையை கூட அடுத்தவங்க செஞ்சு விடுறது இதெல்லாம் உச்சகட்டமான தள்ளாடக்கூடிய வயசு அது வரைக்கும் இருக்கணும்னு நினைக்கல இங்க நல்லா ஒன்று கவனிக்கணும் ஆயுசு எவ்வளவு அதிகமானாலும் எல்லாமே தடுமாற்றம் வரும் நினைவுல மாற்றம் வரும் நினைவுல சாப்பாடு குறையிறது மட்டுமல்ல எல்லாமே குறையும் நினைவு மாறும் இதுல ஒரு விதி விளக்கு இருக்கு நல்லடியார்கள் தொடர்ந்து குரானை ஓதுபவர்கள் இவங்களுக்கெல்லாம் நினைவு போவார் நினைவு போவார் எத்தனை வலிமார்கள் சஹாபாக்கள் இமாம்கள் நூறு வயசை தாண்டி நூத்தி இருபது நூத்தி முப்பது வயசு கடைசி வரையும் நினைவு எல்லாம் போகல எல்லாத்துக்கும் எல்லாம் போகாது அதனால ஐக்ரிமா ரதி அல்லாஹு அன்பு திருக்குறானுடைய பெரிய விரிவுரையாளர் இப்ரம்பாஸ் ரதி அல்லா மாணவர் அவங்க சொல்றாங்க குரான் ஓதும் பழக்கத்தை தொடர்ந்து வைத்திருப்பவனுக்கு தள்ளாடுகிற முதுமை வந்தாலும் அவனுக்கு வந்து நினைவு போகாது அவன் அடுத்தவங்களை சார்ந்து இருக்க வேண்டிய அவசியம் அவனுக்கு எல்லாம் வைக்க மாட்டான் எவ்வளவு காலம் வாழ்ந்தாலும் இருக்கிற வரையும் அவரு செல்ஃபா அவர் தன்னை பார்த்துக்குவார் மௌத்தாகிற வரையுமே அப்படி ஒரு வாய்ப்பை அல்ல திருமறை ஓதி தொடர்ந்து ஓதுபவர்களுக்கு ஏற்படுத்துவான் அப்படிங்கிறாங்க ஐக்கிரிமாரதி எல்லா உன்பு அனுசரதி எல்லா மௌத்தாகும் போது வயசு நூத்தி மூணு நூத்தி மூணு எந்த தடுமாற்றமும் நினைவுல இல்லை அபாரமான ஞாபக சக்தி இருந்தது ஆயிஷா ரதியுல்லா வன்ஹா உடைய கூட பிறந்த அக்கா அவங்க அஸ்மா ரதியுல்லா வன்ஹா கரெக்டா வயசு நோத்தாகும் போது நூறு அஸ்மா ரதியுல்லா வன்ஹா வயசு நூறு ஒரு பன்மா ரதியுல்லா வன்ஹா சாபாக்கள்ல சில பேர் எல்லாம் ஹஸ்ஸானி பண்ணு சாபித் ரதியுல்லா இருபது வயசு கரெக்டா அறுபது வருஷம் இஸ்லாத்துக்கு முன்னாடி அவர் முஸ்லீம் ஆகல காபிரா இருந்த நேரம் பின்னாடி இஸ்லாத்துல சேர்ந்ததுக்கு அப்புறம் அறுபது வருஷம் அங்க அறுபது வருஷம் வாழ வச்சா இங்க அறுபது வருஷம் வாழ வச்சா மொத்த நூத்தி இருபது வயசு மொத்தாகிற வரையும் எந்த தடுமாற்றமும் நினைவில் எந்த மாற்றங்களும் அவங்களுக்கெல்லாம் வரல சஹாபாக்கள்லயே ஆக அதிகமா வாழ்ந்தவங்க சல்மான் பாரசி அது எல்லாம் வாழ்வாங்க சல்மான் பாரசிய பத்தி ஹதீஸ் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க சல்மான் எனது குடும்பம் அப்படின்னு ரிசுல்லா சொன்னாங்க ரசூலுல்லாவுடைய வீட்டின் ஒரு மெம்பராக கருதப்பட்ட சல்மானுல் பாரசி ரீல்லூர் ஐம்பது வயசு போது வயசு இரநூத்தி ஐம்பது இப்ப என்னன்னா இந்த எந்த சஹாபிக்கும் நினைவு தடுமாற்றம் வரலை ஒருத்தரை புடிச்சுக்கிட்டு ஊண்டிக்கிட்டு அதெல்லாம் ஏற்படலை சுய தேவையை கூட அடுத்தவங்க செஞ்சு விடுற மாதிரி வரலை யார் திருகுரானோடு தொடர்பில் இருக்கிறார்களோ அவர்களுக்கு வாழுகிற வயசு வரைக்கும் எல்லாம் நல்லா வச்சிருவான் அது எழுபதோ எண்பதோ நூறோ நூத்தி எவ்வளவோ வாழுகிற வரைக்கும் நன்றாக வைத்து இதெல்லாம் என்னன்னா நம்முடைய எவ்வளவு ஆயுள் அதிகமாக கொடுக்கிறோமோ அவ்வளவு தூரம் தலை மாற்றம் என்பது ஒரு கட்டத்துல அப்படியே ஆயுள் சில இதா போயிடும் கீழே வந்துருவோம் இரண்டாவது குழந்தை பருவத்துக்கு வந்துடுவோம் சுருக்கமா இந்த ஆயத்து நம்மளை பார்த்து சொல்றது என்ன தெரியுமா தயாராகிக்குங்கன்னு சொல்லுவார் நம்மளை அறியாமையே நாம ஒரு கியூல நிக்கிறோம் நமக்கு தெரியல ஆல்ரெடி ஒரு கியூல நின்றுட்டு இருக்கோம் வரிசையா அந்த கியூ போய்கிட்டே இருக்கிறேன் நாமளும் நகர்ந்துகிட்டே தான் இருக்கிறோம் ரூகு போற அந்த இடத்த நோக்கி நகர்ந்துட்டு போயிட்டு தான் இருக்கோம் இந்த ரேஷன் கடையில் அங்கங்கெல்லாம் வரிசையில் நிக்கிறப்ப தெரியும் திடீர்னு வரிசை வெறு வெறு நகரும் திடீர்னு பார்த்தீங்கன்னா விறுவிறுன்னு நகரும் சில நேரம் நகரவே நகராது என்ன இவ்வளோ நேரம் ஆகுது இப்போ டாக்டர்கிட்ட சீட்டு டோக்கன் போட்டு உக்காந்துருப்போம் முன்னாடி பேஷண்ட்டு பேஷண்ட் முக்கால் மணி நேரமா அவர் உள்ள கன்சல்டேஷன் நடந்துட்டே இருக்கும் கடுப்பாய் உட்காந்துருப்போம் சில நேரம் பார்த்தா மூணு நிமிஷம் மூணு நிமிஷமா சரண் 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 போயிடும் டப்பக்குன்னு ஒன்பதாவது பத்தாவது டோக்கன் நம்ம வந்துருவோம் வரிசையில் அந்த மவுத்து வரிசையில நம்ம ஆல்ரெடி எல்லாருமே நிக்கிறோம் திடீர்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி கொரோனாவில் வரிசை குருகுன்னு போச்சு கடக்கடை கடக்கடன் போச்சு போற போக்கு பார்த்தா என்ன அடுத்த டோக்கன் நம்ம நம்ம இருக்கு தெரியுது அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே ஒரு ஒரு முடிவில் இருந்தாங்க அப்புறம் வரிசை ஸ்லோவாயிடுச்சு இந்த மாதிரி எல்லாருமே அந்த வரிசையில் ஆல்ரெடி நிற்கிறோம் அல்லா இதை வந்து இந்த குரான் அந்த வார்த்தை சிந்திச்சு பார்க்க மாட்டாங்களா அப்படின்னு நல்லா கேட்குறேன் அதனால ரப்பை நோக்கி நகர வேண்டும் குறிப்பாக வாலிபத்துக்கு வந்துட்டா அதிலும் குறிப்பாக நாற்பதை தொட்டுட்டா அதுக்கப்புறம் ஏறு வரிசை கிடையாது இறங்கு வரிசை தான் ரெண்டுதான் இருக்கு நம்பர்ஸ் இல்ல ஏறு வரிசை ஒன்று இறங்கு வரிசை ஒண்ணு நாற்பது வரைன்னா ஏறு வரிசை அதுக்கப்புறம் இறங்கு வரிசை இறங்கு வரிசையில் செட்டில் ஆயிட்டா அதுக்கப்புறம் ரப்பை நோக்கி நகர வேண்டும் ரெண்டே ரெண்டு வேலை ஆயுசு முழுக்க நம்ம செய்யணும் இன்னும் என்ன தெரியுமா அப்பப்போ அப்பப்போ குறைந்தபட்சம் வாரத்துக்கு ஒரு தடவையாவது தவபா அல்லாட்ட செஞ்சிடும் எவ்வளோ பாவம் பண்ணணும் அதை பூரா சொல்லிடுது யாருக்கும் தெரியாது நாம சின்ன வயசுல இருந்து இன்னைக்கு டேட் வரைக்கும் எவ்வளோ பாவம் பண்ணியிருக்கோம்னா அவங்கவுங்களுக்கு தெரியும் எவ்வளவு தப்பா சம்பாரிச்சோம் எவ்வளவு என்னென்ன பண்ணோம் யார் யார்கிட்ட என்னென்ன நடந்தோம் யார் யாருக்கு நம்மளால தொந்தரவு எல்லா லிஸ்டும் தெரியும் நம்ம வாரத்துக்கு ஒரு தடவையாவது பூராத்தையும் அல்லாட்ட சொல்லி தௌபா செஞ்சோன்னு ஒண்ணு ரெண்டாவது இந்த உனக்கு சிவபில்கல்களை தெரிய வர்றது என்னன்னா எப்ப வேணாலும் அந்த வரிசையில போய் தான் போறோம் இந்த உலகத்துல எந்த இடத்துலையும் யாரும் கையேந்தி நம்ம பேரை சொல்லி வந்து பாதிக்கப்பட்டவனா துவா செய்யக்கூடாது இப்படி கஷ்டத்தை கொடுத்துட்டாரு அப்படின்னு உலகத்துல நமக்கு எதிராய் எந்த கையும் அல்லாவை நோக்கி உயரக்கூடாது அப்படின்னா என்ன அர்த்தம்னா எல்லாத்தையும் சரியா இருக்கணும்னு அர்த்தம் இந்த வரிசையில நிக்கிறவங்க மெயினாக இதை மட்டும் முக்கியத்துவமாக எடுத்துக்கொள்ள வேண்டும் தௌபாபை நோக்கி நகருதலும் நம்மை சுற்றி இருக்கிற எல்லோரிடத்திலும் நற்பெயரோடு நடப்பதும் ஏன்னா எவ்வளவு வேகமா போகணும் தெரியாது எப்போ அது முறை வந்து என்று தெரியாது என்கிற போது அதைதான் அல்லாஹாக்கிலும் சிந்திக்க கூடாதான்னு கேட்கறான் அல்லாஹூ அல்லு தாலா வாழும் காலமெல்லாம் சுய நினைவோடும் சுயமாக எல்லாவற்றையும் செய்யும் உடல் நலத்தோடும் அல்லாஹு தாலா நல்ல அமல்களோடு கூடிய ஆயுளை நமக்கு தருவானாக அவன் யாரும் அல்ல ஆதவேன்